Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சிவனாண்டி அவங்க சித்தப்பா ரெண்டு பேருமே காளியம்மா வீட்டுக்கு வருவாங்க. உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமான்னு சிவனாண்டி கேட்பாங்க. அப்போ காளியம்மா என்ன நடந்துச்சு மகனேன்னு கேட்கும்போது சிவனாண்டியும் பார்த்தீங்கன்னா மாயா ரேவதியை சுட்டது, அவள் ஹாஸ்பிட்டலில் இப்போ சாக கிடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட காளியம்மா வந்து இந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு மாயாவை கூப்பிடுவாங்க. அதை பார்த்து சிவனாண்டி உங்களுக்கு மாயாவை ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு காளியம்மா இன்னைக்கு தான் தெரியும்ன்ட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சிவனாண்டி ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க மாயா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மாயா வந்துட்டு அந்த ரேவதி உயிரோடு இருக்கவே கூடாது, அதுக்காக தான் அவளோட நெஞ்சை பார்த்து நான் குறி வச்சு சுட்டேன், இந்நேரம் அவள் செத்து போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சிவனாண்டியும் ஆமாம், அவள் இப்போ உயிருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் செத்துருவா, அவள் மட்டும் செத்தாதான் அந்த சாமுண்டீஸ்வரிக்கு நம்ம கொடுத்த ஒரு பெரிய அடியாக இருக்கும். அதை கேட்ட சிவனாண்டியோட சித்தப்பாவும் என்னையும் அவள் அரைஞ்சிருக்கா, அவள் கண்டிப்பாக சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மாயா சிவனாண்டியை பார்த்துட்டு நான் அவள் சாகணுன்றதுக்காக தான் நெஞ்சுக்கு நேராக குறி வச்சு சுட்டனே, அவள் எப்படி இன்னும் சாகாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டு சிவனாண்டி நீ நம்பலை இரு, என் பொண்டாட்டி சந்திராக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சந்திராக்கு கால் பண்ணிட்டு அந்த ரேவதி எப்படி இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்டு சந்திராவும் அவள் எங்கே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா, இன்னும் ட்ரீட்மெண்ட் பண்ணலை, அதுவும் ஆப்ரேஷன் பண்ணால் பொழைச்சிருவான்னு சொன்னாங்க, அதுவும் இல்லாமல் அவளுக்கு blood group rare blood group அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சிவனாண்டி இந்த பிளட் குரூப் ரொம்ப ரேராச்சே, கண்டிப்பாக அந்த ரேவதி சாக தான் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே சந்திரா அப்படிலாம் எதுவுமே நடக்காதுங்க, ஏன்னா இப்போ ரோகிணியோட ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்க இருக்காங்களாம், அவங்க பிளட் கொடுக்கறதுக்காக வராங்களாம், அவங்கள கூப்பிட்டுட்டு வர்றதுக்காக தான் இந்த டிரைவரும் கூடவே வந்து மயிலும் போயிருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே என்ன சொல்கிற, எப்போ கிளம்பி போனான் அந்த டிரைவர் பையன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு சந்திராவும் இப்போ தான் கிளம்பி போனாங்க அப்படின்வாங்க. சரி நான் உடனே கிளம்பி போகிறேன், எனக்கு அந்த அட்ரஸை சொல்லி, ஏன்னா அந்த பொண்ணு இங்கே வந்து ரத்தம் கொடுக்கக்கூடாது, அந்த ரேவதியை காப்பாற்றக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சந்திராவும் அட்ரஸை கொடுத்துட்டு இங்கே பாருங்க, அந்த டிரைவர் பையனோட பொண்டாட்டி அவன் ரொம்ப கான்சியஸாக இருப்பான், தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டாமல் அவன் போகிறதுக்கு முன்னாடியே போயிடுங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட சிவனாண்டியா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு சித்தி நான் இப்போவே கிளம்பி போகிறேன் அப்படின்வாங்க. அவங்க சித்தியும் வந்து இங்கே பாருப்பா, நீ சீக்கிரமாக எப்படியாச்சும் அந்த பொண்ணை கடத்தி நம்ம இடத்துல அடைச்சி வச்சிரு, அந்த ரேவதிக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் பிளட் கிடைக்காம அவள் செத்து போனதுக்கப்புறமா அந்த பொண்ணை நம்ம விட்டுடலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சிவனாண்டியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ மாயா வந்துட்டு அந்த ரேவதி கண்டிப்பாக பொழைக்கவே மாட்டா, ஏன்னா அவள் என்னெல்லாம் பண்ணியிருக்கால, என்னோட மகேஷ் கிட்ட இருந்து என்னை பிரிச்சிருக்கா, அதனாலேயே அவள் கண்டிப்பாக சாக தான் போகிறா அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே காளி அம்மாவும் நீ நினச்சது கண்டிப்பாக நடக்கும், கவலையே படாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரேவதியை பார்க்கறதுக்காக எல்லாருமே உள்ளே போவாங்க.
சாமுண்டீஸ்வரி ரேவதியை பார்த்துட்டு என் செல்லமே உனக்கு போய் இந்த மாதிரி ஆயிடுச்சே, அம்மா இருக்கேன் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ரோகிணியும் நாங்கள் பேசுறது எல்லாமே உனக்கு கேட்கும், நீ கான்சியஸில் தான் இருப்பேன்ற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உனக்கு பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துருக்கோம், அவனுக்கு பிளட் கொடுக்கறதுக்காக தான் உன்னோட புருஷனும் என்னோட புருஷனும் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க, நீ கண்டிப்பாக பொழைச்சிடுவ, நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுடாத அப்படின்வாங்க. சுவாத்தியும் வந்து அவங்க அக்கா பற்றி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அக்கா நம்ம எப்படிலாம் சண்டை போட்டுப்போம், நீ இப்போ இல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ சீக்கிரமாக வந்து என்னோடய பாட்டெல்லாம் கேட்கணும், உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நீ எவ்வளோ பேருக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்க, யாருக்குமே கெட்டது நினைக்காத, உனக்கு மட்டும் ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ராஜராஜனும் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணை பார்த்துட்டு ஃபீல் பண்ணி உனக்கு எதுவுமே நடக்காதும்மா, கடவுள் துணை இருப்பார், நீ நல்லபடியாக பொழைச்சி வந்துடுவ அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சிவனாண்டி அவங்க சித்தப்பா காரில் போயிட்டு இருக்கும்போது சீக்கிரமாக போ மகனே, எப்படியாச்சும் அந்த டிரைவர் பையன் போகிறதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும் அப்படின்வாங்க. அதை கேட்டே சிவனாண்டியும் வந்து கண்டிப்பாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே காளியம்மா பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட நீ கவலையே படாத, என்னோட புள்ள போயிருக்கால, சிவனாண்டியை மீறி அந்த டிரைவர் பையனால் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே போக முடியாது, நீ நம்பிக்கையாக இரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த மாரியோட வீட்டுக்கு போயிடுவாங்க. மாரிக்கிட்டேயும் போயிட்டு வந்து நான் வந்து ரேவதியோட ஹஸ்பண்ட் வந்திருக்கேன், நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட மாரியும் நான் போய் சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாமிக்கு பூஜை எல்லாமே பண்ணிவிட்டு, கடவுளே நான் அந்த பொண்ணுக்கு ரத்தம் கொடுக்க போகிறேன், அந்த பொண்ணு கண் நல்லபடியாக பொழைச்சி வர்றதுக்கு நீ தான் உதவியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அங்கே வருவாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு வந்துட்டு மாரியை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் அவங்க மயிலும் பின்னாடியே வந்துட்டு இருப்பாங்க. இவங்க கார் போனதுக்கப்புறம் தான் அவங்க வருவாங்க. வீடு பூட்டி இருக்கிறத பார்த்துட்டு என்ன இது நம்மள வர சொல்லிட்டு வீடு பூட்டி இருக்குது அப்படின்வாங்க. அப்போ கார்த்திக் வந்து பக்கத்தில் தான் எங்கன்னா போயிருக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே ரேவதிக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் போய் செக் பண்ணுவாங்க. பல்ஸ் ரேட் ரொம்பவே குறைஞ்சிட்ருக்கோம். அதை பார்த்த உடனே சாமுண்டீஸ்வரி கிட்டே போயிட்டு பல்ஸ் ரேட் ரொம்ப குறைவாயிட்டே இருக்குதுங்க, சீக்கிரமாக பிளட் கொண்டு வர சொல்லுங்க அப்படின்வாங்க. என்னோட மாப்பிள்ளை போயிருக்காரு வந்துருவார் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. கார்த்திக் கிட்ட வந்து ரோகிணி அந்த மாரியை நீங்கள் பார்த்துட்டீங்களா, கூப்பிட்டு வரீங்களா இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக்கும் நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. மயில் வந்துட்டு ஏன்பா அப்படி சொன்னேன்னு கேட்கும்போது அவங்க வேற பதட்டப்படுவாங்க, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்வாங்க. அதுக்கு மயில் வந்து அந்த பொண்ணு வேற இங்கே இல்லையே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. எப்படியாச்சும் நம்ம சீக்கிரமாக கூப்பிட்டு போகணும், ஏன்னா ரேவதியோட பல்ஸ் ரேட் வேற குறைதான், நம்ம பக்கத்தில் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு லேடி வருவாங்க. அவங்கக்கிட்ட இந்த வீட்டில் இருந்த அவங்க எங்கெங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அவங்களும் ஏதோ ஒரு பொண்ணுக்கு பிளட் கொடுக்கறதுக்காக கிளம்பி இப்போ தான் காரில் போனாங்க அப்படின்வாங்க. என்ன கலர் கார்னு கார்த்திக் கேட்கும்போது ரெட் கலர்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மயிலும் கார்த்திக்கும் ரெண்டு பேருமே கிளம்புவாங்க. என்னப்பா இது இப்படி ஆயிடுச்சு, ஏன் தான் இப்படி தடங்கள் மேலே தடங்கள் வருது அப்படின்னு மயில் கேட்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் மயில்கிட்ட இதை வேணும்னே யாரோ பண்ணியிருக்காங்க, இருங்க நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாரியோட நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ மாரி வந்து சிவனாண்டி கிட்டே என்னங்க உங்கள் நம்பர்லேருந்து கால் வருது அப்படின்வாங்க. சிவனாண்டி வந்துட்டு தெரியாமல் கைப்பட்டு வந்திருக்கோம், நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா சிவனாண்டியோட சித்தப்பா அப்படியே முழிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்த மாதிரி நான் கட் பண்ணிடுறேன், நீங்கள் எனக்கு திரும்ப கால் பண்ணுங்க அப்படின்வாங்க. சிவனாண்டி அப்படியே முழிச்சிட்டு இருக்கும்போது இதுக்காக என்கிட்ட ராஜா சொல்லி ஏமாத்துனீங்க அப்படின்னு மாரி கேட்பாங்க. உடனே சிவனாண்டி அவங்க சித்தப்பா கிட்ட வாயை மூட சொல்லுவாங்க. ஃபோனையும் பிடுங்கி கீழே போட்டுற சொல்லுவாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஃபோனை தூக்கி போட்டுருவாங்க. கார்த்திக் திரும்ப கால் பண்ணுவாங்க. ரிங் போயிட்டே இருக்கும்.
மாரியை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூப்பிட்டு போயிட்டு உட்கார வச்சு கட்டி போட்டுடுவாங்க. மாரி வந்துட்டு தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, ஒரு பொண்ணோட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட முத்துவேல் வந்துட்டு ஒரு 4 மணி நேரம் அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்கேன், அந்த பொண்ணு செத்ததுக்கு அப்புறமா உன்னை அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு மாரி வந்து என்ன இப்படி பேசுகிறீங்க, அந்த பொண்ணோட உயிரை எப்படியாச்சும் நான் காப்பாற்றணும், தயவு செஞ்சு விடுங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருப்பாங்க. இங்கே மயில் வந்து கார்த்திக் கிட்ட யார் இந்த வேலையை பண்ணியிருப்பாங்க, ஒன்றுமே புரியலையேப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் யாரோட வேலையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, இது எல்லாமே சிவனாண்டியும் அந்த முத்துவலோட வேலை தான் அப்படின்வாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு மயில் கேட்கும்போது வேற யார், சந்திரா தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மயிலும் வந்து ஆமாம், நம்ம வீட்லேயே ஒரு குள்ள நரி இருக்குல்ல, அதை மறந்துட்டேனே அப்படின்வாங்க. சரிப்பா சீக்கிரம் எப்படியாச்சும் நம்ம அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாகணும், இல்லைன்னா ரேவதியோட உயிருக்கு ஆபத்தாயிடும்னு சொல்லுவாங்க. அதை